வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். பிளாக் டிக்கெட் ஊழலை உங்களால் ஒழிக்க முடியல, முதலில் வெளியே வாங்க சார். விஜய்க்கு டிடிவி தினகரன் பதிலடி. தவெகவின் மாநிலம் மற்றும் மாவட்ட அளவிலான செயல் வீரர்கள் கூட்டம் நேற்று மாமல்லபுரத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய தவெக தலைவர் விஜய் எப்போதும் போல் திமுகவை கடுமையாக விமர்சித்தார். மேலும் அதிமுக ஊழல் சக்தி என்றும் விமர்சித்திருந்தார். இதுவரை அதிமுக மீது எந்த விமர்சனங்களும் முன்வைக்காத விஜய் ஊழல் சக்தி என்று கூறியது அதிமுகவினரிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுவரை விஜயை கடுமையாக விமர்சிக்காத அதிமுக கூட நேற்று காட்டமாக விமர்சித்தது. விஜய் பனையூர் பண்ணையார் என்றும் விஜய் பேசுவதெல்லாம் குப்பைதான் என்றும் சாடியிருந்தது. மேலும் சட்டத்திற்கு விரோதமாக தொடர்ந்து பிளாக்கில் டிக்கெட் விற்று அதன் மூலம் பல கோடிகள் கண்ட நடிகர் விஜய் ஆகிய நீங்கள் தான் ஆகப்பெரும் ஊழல்வாதி என்று அதிமுக விமர்சித்திருந்தது. இந்த நிலையில் அமமுக பொதுச் செயலர் டிடிவி தினகரன் விஜய்க்கு பதிலடி கொடுத்துள்ளார். தேனியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படத்தை அரசியலுக்கு பயன்படுத்துகிறார். ஆனால் எம்ஜிஆரின் கட்சியை ஆட்சியை ஊழல் ஆட்சி என்கிறார் என பேசுகிறார். சினிமா போல் டபுள் ஆக்ஷன் என்று நினைத்து கொண்டார். நாங்களும் எப்படி அண்ணாவை மறப்போம்? கட்சி வழிகாட்டி யாராவது மறப்பார்கள். அவர் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் எனில் அதை செய்யணும். தேவையில்லாமல் எங்களை விமர்சித்து வருகிறார். ஊழலை ஒழிப்போம், ஊழலை ஒழிப்போம் என்று விஜய் உங்கள் படத்தை பிளாக் டிக்கெட்டில் விற்று கொள்ளையடிக்கின்றனர். உங்கள் திரைப்படத்தில் பிளாக் டிக்கெட் விற்பனையில் நடைபெற்ற ஊழலை உங்களால் ஒழிக்க முடியவில்லை. 150 கோடி டிக்கெட், 150 ரூபாய் டிக்கெட்டை கூட 2000 ரூபாய்க்கு விற்கின்றனர். அந்த ஊழலையே உங்களால் ஒழிக்க முடியவில்லை. இவர் நாட்டின் ஊழலை பேசுகிறார். முதலில் வெளியே வாங்க சார். வீட்டுக்குள் உட்கார்ந்து கொண்டு ஊழலை ஒழிப்போம், கொள்கை எதிரி புடலங்காய் எதிரி என்று பேசுகிறார். முதலில் வெளியே வந்து ஊடகங்களை சந்தியுங்கள் என்று தெரிவித்தார் டிடிவி தினகரன். இவருடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு இவருடைய கருத்துக்கள் பற்றி தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். 2026க்கான சட்டமன்ற தேர்தல் யாருக்கு சாதகமாக அமையப் போகிறது என்பதை உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.